தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கூளை கும்பிடு போடும் திருமாவளவன் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். கூளை கும்பிடு போடும் திருமாவளவன், முகஸ்துதி என்பார்கள், ஐஸ் வைக்கிறது என்பார்கள், காலை கும்பிடுவது என்று சொல்வார்கள். ஆனால் அதைவிட ஒருபடி மேலே போனதுதான் கூளை கும்பிடு அப்படிம்பாங்க. அப்படியே கூனி குறுகி தலையை நல்லா குனிஞ்சி அதை கூளை கும்பிடு போடுவாங்க. காரியம் ஆகணும்னா கூளை கும்பிடு போடுவாங்க. அதுதான் திருமாவளவன். காரியம் ஆக வேண்டும் என்பதற்காக கூளை கும்பிடு போட்டு கொள்கையையும் அடகு வச்சாருன்னு சொல்லி பார்த்தா தலித் மக்களையும் அடகு வச்சிட்டார். அதான் உண்மை. திருமாவளவன் தலித் மக்களை மையமாக வைத்து சாதி அமைப்பை கட்டி அரசியல் கட்சியாக மாற்றி இன்றைக்கு தேர்தலில் போட்டியிட்டு மூன்று முறை பாராளுமன்ற உறுப்பினரான பின்பு தற்பொழுது ஒத்த சீட்டு ரெண்டு சீட்டுக்காக வேண்டி இன்னைக்கு திமுக கிட்ட கூல கும்பிடு போட்டு நிற்கிறார். தலித் மக்களுடைய உரிமைகளுக்காக போராட மறுத்து விட்டார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் தலித் மக்கள் கோயிலுக்குள்ள நுழைய முடியலை, பொது சாலையில் நடக்க முடியலை, இன்னும் வந்து இரட்டை குவளை முறை கிராமங்களில் இருக்குது. தென் மாவட்டங்களில் தலித் மக்கள் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார்கள். வட மாவட்டங்களில் தலித் மக்கள், தலித் பெண்கள் பாலியல் கொடுமைக்கு ஆளாகிறார்கள். இன்னைக்கு வேங்கை வயல் கிராமத்தில் குடிநீர் தொட்டியில் மலத்தை கலந்துட்டாங்க. இன்னும் தலித் மக்களுக்கு எதிராக எவ்வளவோ கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கு இந்த திமுக ஆட்சியில். ஆனால் திருமாவளவன் கொள்கையை காற்றில் பறக்க விட்டுவிட்டு தலித் மக்களுடைய உரிமைகளுக்காக போராடுவதை விட்டுவிட்டு திமுகவுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள், அருந்ததிய சமூகத்தை சார்ந்தவர்கள், தூய்மை பணியாளர்கள் முப்பத்தைந்து ஆண்டுகள் ஆகியும் கூட தங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படலைன்னு சொல்லி போராடுறாங்க. இவங்க அவருக்கு பக்க பலமாக இருப்பதற்கு பதிலாக போய் அப்படி கூட நிற்காம அவங்களுடைய குரலுக்கு இவர் ஆதரவு கொடுக்காம திமுகவுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிறார். என்ன கொடுக்குறாருன்னா, தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யக்கூடாது அப்படிங்கிறார். ஏன்னா அவங்க அந்த தூய்மை பணியை விட்டு வெளியே வரமாட்டாங்களாம். அதனால அவங்கள பணி நிரந்தரம் செய்யாதீங்க, பணி நிரந்தரம் செஞ்சீங்கன்னா அவங்களுக்கு அந்த மலமல்லும் தொழிலேயே கிடப்பாங்க, அதனால பணி பணி நிரந்தரம் செய்யாதீங்க அப்படிங்கிறார். ஆனால் அதே மலமல்லும் தொழில் அவங்க இல்லாட்டினாலும் வேற ஒருத்தன் வந்தானே அள்ள போகிறான். அப்போ அவனுடைய உரிமை ஒன்று இருக்குல்ல, முப்பத்தஞ்சு வருஷம் அவன் வேலை பார்த்தாலும் அவனுக்கு பணி நிரந்தரம் செய்யணும்ல, அதுக்காக வேண்டியாவது எந்த அரசியல் கட்சியாவது குரல் கொடுக்கணும்ல, அது தெரியல திருமாவளவனுக்கு. முப்பத்தைந்து ஆண்டுகள் போராடிய ஒரு தூய்மை பணியாளருக்கு பணி நிரந்தரம் கேட்டு போராடுறாப்புல, பணி நிரந்தரம் கூடாது அப்படின்னு திமுகவுக்கு முட்டு கொடுக்குறாப்புல. அடுத்து தூய்மை பணியாளருடைய கோரிக்கையை மத்திய அரசுக்கு கொண்டு போவோம்ன்றாப்புல. தூய்மை பணியாளர்களுடைய உரிமை எல்லாமே மாநில அரசு கட்டுப்பாட்டில் தான் இருக்குது, திமுக அரசு கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, கிராமங்களில் தூய்மை பணி மேற்கொள்கிறது, அரசு மருத்துவமனைகளில் தூய்மை பணி மேற்கொள்கிறது எல்லாமே திமுக அரசோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இவர் போய் மத்திய அரசை போய் குறை சொல்கிறார். திமுக அரசு கட்டுப்பாட்டில் இருக்குது, திமுக அரசு நிறைவேற்றி தரணும்னு சொல்லி இவர் திமுக கூட்டணிக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்க திருமாவளவன் அதை கோரிக்கையை வைக்காம அழுத்தம் கொடுக்காம இன்னைக்கு மத்திய அரசு மேலே பழிய போடுறார். தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யக்கூடாது அப்படின்னு தூய்மை பணியாளர்களுக்கு எதிராக பேசுகிறாப்புல, அருந்ததிய சமூகத்து மக்களுக்கு எதிராக பேசுகிறார். ஆக திருமாவளவன் வர சட்டசபை தேர்தலில் திமுக அந்த ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி இன்னைக்கு கூழைக்கும்பிடு போட்டுக்கிட்டு இருக்காப்புல திருமாவளவன். திருமாவளவனை அவங்க சமூகத்தை சார்ந்தவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க. வர சட்டசபை தேர்தலில் கண்டிப்பாக திருமாவளவனுக்கு ஒரு பலத்த அடி இருக்குது, அது மட்டும் உண்மை.